ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மோனிகா, படிப்பு பிகாம் எம்எஸ்டபிள்யூ படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பிறந்த நேரம் ஆறு நாற்பத்தி எட்டு பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் செல்வகுமார், தாயின் பெயர் சுசீலா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் மணியன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி காங்கேயம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாரு. அடுத்ததாக பெயர் ரூபிகா, படிப்பு பிபிஏ எம்ஐபி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி மூணு, பிறந்த நேரம் ஒன்று முப்பத்தி நாலு பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் சுப்பிரமணி, தாயின் பெயர் விமலா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா வாடகை ஒரு மூணு லட்சம் வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு எழுபத்தஞ்சு கோடி. எதிர்பார்ப்பு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்லேயும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லாவண்யா, படிப்பு எம்ஏ, வேலை மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க சென்னையில். மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று, பிறந்த நேரம் பத்து நாலு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பெயர் லீலாவதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முழுக்காதன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி காங்கேயம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் இல்லை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பானுப்பிரியா, படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பிறந்த நேரம் நாலு ஏஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் கெட்டிமுத்து, தாயின் பெயர் ரத்தினம்மாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி காங்கேயம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு, பூமி ஒரு ஆறு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு ஒரு லட்ச ரூபா வந்துட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு முப்பது கோடி. எதிர்பார்ப்பு படித்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அபிஸ்ரீ, படிப்பு சிஏ படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் மூணு இருபத்தி ஏழு ஏஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ராமமூர்த்தி, தாயின் பெயர் பூர்ணிமா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பயிரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் சைட் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு லட்சம் வந்துட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பையனாவோ இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க பையனாவோ எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா, படிப்பு எம்காம், பிறந்த தேதி பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பிறந்த நேரம் அஞ்சு முப்பத்தி ஏழு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சிவராஜ், தாயின் பெயர் புஷ்பவதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கூரை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பல்லடம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்க பையனாகவும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையன், ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் மதுஸ்ரீ, படிப்பு பிஇ, பிறந்த தேதி இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பிறந்த நேரம் எட்டு முப்பது ஏஎம், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் லட்சுமணன், தாயின் பெயர் சரோஜினி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கூரை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் காடு இருக்குது, பத்து சென்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க பையனா, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க பையனா எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி பிரவீனா, படிப்பு பிஇ, பிறந்த தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பிறந்த நேரம் ஆறு முப்பத்தி ரெண்டு பிஎம், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் முருகசாமி, தாயின் பெயர் விஜயலட்சுமி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் மாடை கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வர வந்துட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி, படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பிறந்த நேரம் நாலு பத்து பிஎம், ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பார்த்திபன், தாயின் பேர் கீதா ராணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் தோட்டக்குது. மத் மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனாகவும் இல்லை பிஸ்னஸ் ஐடியில் இருக்கக்கூடிய பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கீர்த்தி, படிப்பு பிசிஏ, பிறந்த தேதி பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏஎம், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சுப்பிரமணியம், தாயின் பெயர் லக்ஷ்மி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் செல்லன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஏக்கர் தோப்பு இருக்குது, ஏழு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு முப்பது கோடி. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌஷிகாஸ்ரீ, படிப்பு எம்ஏ பிஹெச்டி இங்கிலீஷில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பிறந்த நேரம் மூணு இருபத்தி ஒன்பது பிஎம், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் குணசேகரன், தாயின் பேர் நாகேஸ்வரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பொருள் தந்த கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு அறுபது கோடி. எதிர்பார்ப்பு தோட்டம் கிடக்கக்கூடிய பையனாகவும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாகவும் பார்க்குறாங்க. ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே மட்டும் பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.